Yazharuvi farm house நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சின்ன தவறு, அது சின்ன தவறு இல்லைங்க, அது மிகப்பெரிய தவறு. வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுற நோக்கமே, இது என் கண்ணால் பார்த்த ஒரு பதிவு தாங்க. என் கண்ணால் கண்ட காட்சி தான் இந்த பதிவாக வந்து நான் உங்களுக்கு போடுறேன். என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஈவெண்ட்டை முடிச்சுட்டு விழுப்புரத்துலேருந்து திருநெல்வேலி வந்தோம். இந்த திருநெல்வேலி வரும்போது திருநெல்வேலிக்கு ஒரு இருபது கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு சின்ன அசம்பாவிதம் ஏற்பட்டுச்சு. அந்த அசம்பாவிதத்துக்கு யார் காரணம்? இப்போ நான் சொல்லி முடிக்கும்போது அது வந்து கவர்மெண்ட் சைடில் மிஸ்டேக்கா இல்லை பொதுமக்கள் சைடு மிஸ்டேக்கா அப்படிங்கிறது வந்து நீங்கள் தான் வந்து கமெண்ட் பண்ணணும். ஒரு சின்ன தவறுனால மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. உங்களுக்கு வந்து நான் அதை காட்டுறேன், எவிடன்ஸோடய காட்டுறேன். என்ன அப்படின்னா, இந்த ரோட்டில் தெரியுது பார்த்தீங்களா, மாடு, ஆடு மாடு. இதை வந்து இந்த ஆடு மாடு வளர்த்துறவங்க கண்டிப்பாக வந்து அவங்க வீட்டில் வந்து அதை பாதுகாத்து வைக்கணும். ரோட்டில் வந்து அவுத்து விடக்கூடாதுங்க. ஏன்னா இது வந்து நிறையா பக்கம் நீங்கள் வீடியோவாக வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய சின்ன குழந்தைங்களை வந்து மாடு முட்டுது. எத்தனையோ படித்து படித்து வந்து வீடியோ போட்டாலும் இல்லை சிசிடி கேமரா பதிவு வெளியே வந்தாலும் இந்த மாடு வளர்த்துறாங்க பார்த்தீங்களா, அந்த மாடு வளர்த்துறவங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு அப்படிங்கிறது இருக்குதான்னு தெரியல. அந்த மாட்டுங்களுக்கு கூட இருக்கும். அந்த பசுமாடு பசுமாட்டுக்கு கூட கண்டிப்பாக அறிவு இருக்குது. ஆனால் இந்த ஆடு மாடு வளர்த்துறாங்க பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் திரிய விட்றாங்க பார்த்தீங்களா, வ வளர்ப்புன்னு சொல்லிட்டு அந்த ஆடு மாடை வந்து ரோட்டில் வந்து தன்னைப்போல திரிய விடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து துளி கூட அறிவு இருக்குதா அப்படிங்கிறது தான் சத்தியமாக இது வரைக்கும் தெரில. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு சில பேர் வந்து அப்படி பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கோவம் வரதான் செய்யும். என்ன அப்படின்னா, திருநெல்வேலிக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் கிலோமீட்டரில் பார்க்குறோம், ஒரு மாடு வந்து டக்குன்னு ஒரு தோஸ்த் வண்டி, படா தோஸ்த் வந்து நல்ல லோடோட, நல்லா ஹைவேஸ் ரோடு உங்களுக்கே தெரியும், ஓரளவு ஒரு மீடியமாக ஒரு எழுபது எண்பது ஸ்பீடில் வந்துட்டு தான் இருந்துச்சு. டக்குன்னு அந்த சென்ட்ரு அந்த செடி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் புல் மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு டக்குன்னு ரோட்டில் வந்து தாவிருச்சு. தாவும் போது அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல, மாட்டை அடித்து தூக்கிட்டாரு, மாடும் செத்து போச்சு. இந்த படா தோஸ்த் வண்டி அப்படியே ரோட்டில் நடு ரோட்டில் அப்ஸ்காண்டு, அதாவது வந்து வண்டியை தலைகுப்புறா கமுந்துருச்சு. சரிங்களா? இது வந்து யாருடைய தப்பு? இது வந்து நீங்கள் தான் சொல்லணும். இந்த மாதிரி பல இடத்துல இந்த மாதிரி விபத்துகள் நடக்குது. இது என்ன தான் படித்து படித்து சொன்னாலும் இந்த மாடு வளர்த்துறவங்களுக்கு துளி கூட மாட்டு அறிவு கூட கிடையாது. அந்த அஞ்சு அறிவுக்கு உள்ள அறிவு கூட அந்த மாடு வளர்த்துறவங்களுக்கு அறிவு கிடையாது. அப்படியே வந்து அவங்க அப்பா மூட்டு ரோடு மாதிரி எடுத்து விட்டுறாங்க, தன்னுடைய சொந்த தோட்டம் மாதிரி மேய்ஞ்சிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி அவுத்து விட்டுறாங்க. இதனால் அந்த மாடும் வந்து மாட்டு மேலே மிஸ்டேக் கிடையாது, அது மேய்ஞ்சிட்டு இருந்தது ஏதோ ஒரு காரணத்தினால எட்டி குதிச்சிருச்சு. அந்த டிரைவர்னால கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஸ்பீடாக வரும்போது கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ மாடு இறந்துருச்சு முதல் காரணம். ரெண்டாவது, அவ்வளோ பெரிய வண்டி ஒன்றுத்துக்கு இல்லாத போயிடுச்சு. ஏறக்குறைய ஒரு பத்து பன்னெண்டு லட்ச ரூபா வண்டி ஒன்றுத்துக்கு இல்லாத போயிடுச்சு. அதில் இருந்த லோடு ப்ளஸ் வந்து அதெல்லாம் விட்டுருங்க, அந்த டிரைவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது வந்து வண்டி எடுத்து பார்க்கும்போது தான் தெரியும்.
ஏன்னா ஃபுல் டிராஃபிக்காக இருந்துச்சு. நாங்கள் வந்து எங்களால் அங்கே வந்து நிறுத்தி எங்களால் பார்க்க முடியல. டிரைவருக்கு என்னாச்சு அப்படிங்கிறது வந்து சரியாக தெரில. அதுக்கப்புறம் இன்றைக்கி அதே நியூஸ் வந்து பார்த்தேன். அதே நியூஸு என்ன அப்படின்னா, இறந்து கிடந்த மாட்டு மேலே ஒரு கார் வந்து மோதி இருக்குது. அந்த கார் மோதினதுனால, அதாவது நல்லா நோட் பண்ணிக்காங்க, இறந்து கிடந்த மாட்டு மேலே ஒரு கார் வந்து மோதி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அதே விபத்தாக தான் இருக்கும். அந்த கார் வந்து அப்ஸ்கண்ட் ஆனவாட்டி பின்னாடி வந்த லைனாக வந்த ஒரு நாலு வண்டி அடிச்சிருச்சு. அதில் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்லி போட்டிருந்தாங்க. இது நல்லா யோசிச்சு பாருங்கள். இது வந்து அந்த மாடு வளர்த்துறவங்களுக்கு நல்ல கண்டிப்பாக ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். ஒன்று அவங்கள வந்து கைது பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். கொடுத்தா தான் மற்ற இந்த மாதிரி ஆடு மாடு வளர்த்துறவங்க, ரோட்டில் அவுத்து விட்றவங்க பண்ண மாட்டாங்க. இது வந்து கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு கண்டுக்கிற மாதிரியே தெரில. ஏன்னா அவங்களுக்கு கவர்மெண்ட்லேயே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, அதுவே நான் தீர்க்க முடியாமல் இருக்காங்க. இந்த பிரச்சனையை தீர்க்க போகிறாங்க அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேள்வி கேட்கலாம். அதுதான் உண்மை. கண்டிப்பாக அவங்களால தீர்க்க முடியாது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அவங்க சொந்த உரிமையாளர் யாரோ, அந்த மாட்டோட உரிமையாளர் யாரோ, அவங்களை கண்டிப்பாக ஏதாவது வந்து கைது பண்ணணும், இல்லை அவங்ககிட்டருந்து நஷ்டீடு வாங்கணும். ஏன்னா கண்டிப்பாக அந்த டிரைவர் மேலே தப்பு கிடையாது, மற்ற வந்த காரு ஆக்சிடென்ட் ஆனது மேலே தப்பு கிடையாது. அந்த மாடு வந்து எட்டி குதிச்சிருச்சு, ஓகே, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அந்த மாடும் தேவையில்லாமல் செத்துருச்சு, சரிங்களா? இதனால் எவ்வளோ பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அந்த மாட்டு உரிமையாளர் வந்து தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி கண்டிப்பாக உங்கள் ஊர்லேயும் அடிக்கடி விபத்து ஏற்படும். முக்கியமாக இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி சைடு, விழுப்புரம் சைடு, இந்த சென்னை சைடு, சிதம்பரம் சைடு, இங்கே தாங்க மாட்டை அவுத்து அவங்க அப்பா மூட்டு காடு மாதிரி மேய விட்டுறாங்க. ம் கொஞ்சம் கூட அவங்களுக்கு மாட்டில் இருக்கிற அறிவு கொஞ்சம் கூட அவங்களுக்கு வேணாமா? ம் இதனால் எத்தனை விபத்துகள் ஏற்படுது. சின்ன குழந்தைய முட்டுறது என்ன, மாடு பெரியவங்களை முட்டி தூக்கி போகிறது என்ன, இதனால் உயிர் சேதமே ஏற்படுதே. நீங்களாம் என்ன ஆளுங்களாக இருப்பீங்கன்னு தான் நான் கேட்குறேன். உங்களுக்கு கொஞ்சம் கூட காமன் சென்ஸ்னு ஒன்று இருக்குதா இல்லையான்னு தெரில. ம் அப்படி உங்களால் வந்து மாட்டை க சரியாக பராமரிக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து விற்றுட்டு போங்க. எத்தனையோ பேர் இப்போ நாங்களாம் ஆடு மாடு வச்சு வளர்த்துறோம். பக்கத்து காட்டுக்கு போனாவே வெட்ட வருவாங்க. ஒரு பக்கத்து காட்டில் போய் மேய்ஞ்சாவே கிராமத்து சைடெலாம் சண்டை அந்தளவுக்கு வெட்டு குத்த அளவுக்கு சண்டை போகும். ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. ஒரு உசுரை வந்து ஒரு உங்கள் மாடு வளர்த்ததுனால ஒரு உசுறு அநியாயமாக போகுது, அதனால் எத்தனை விபத்துக்கள் ஏற்படுது இந்த ஹைவேஸ் எல்லாம். இதை யாருமே கண்டுக்கிறது இல்லையே. இந்த சமூக ஆர்வலர்லாம் எங்கே போகிறீங்க? ம் இதெல்லாம் யாருமே கண்டுக்கிறது கிடையாது. இதெல்லாம் கண்டிப்பாக பார்த்து கேள்வி கேட்கணும். நீங்களாம் வந்து கேட்குறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ம் இந்த மாதிரி கண்டிப்பாக உங்கள் ஊர்லேயும் அடிக்கடி விபத்து ஏற்படும். விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த இந்த ஆடு மாடை வந்து அனாதையாக அவுத்து விட்டு மேய்க்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கண்ணில் பட வரைக்கும் கண்டிப்பாக வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இது கீழே வந்து அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் இதனால் எவ்வளோ பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. நான் என்ன தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரும் மாட்டு உரிமையாளர்கள் வந்து ஆடோ மாடோ எது வளர்த்துனாலும் சரி, அதை கரெக்டாக பாதுகாப்பான முறையில் வளர்த்துங்க. தேவையில்லாமல் மென்மேலும் விபத்துக்களை ஏற்படுத்த வேண்டாம். தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதனால் என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு, உங்கள் ஊர்லேயும் கண்டிப்பாக பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அப்படி ஏற்பட்டிருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி இருக்கிற உரிமையாளருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.